மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. சில வாரங்களா வந்து தமிழக அரசியலும் சரி மீடியாவும் சரி விஜய் கரூர்னு சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. இது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லதா?
கரூரில் நடந்த துயரம் அவ்வளவு பாதிப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறது. அது ஏதோ ஒரு கட்சி தொண்டர்கள் இறந்து போனார்கள் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. அந்த பாதிப்பின் விளைவாகத்தான் நாம் இதை பற்றி எதிரும் புதிருமாக கருத்துக்களை பேச வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் படிப்பினை பெற வேண்டும். நாம் கூட்டுகிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், ஒருங்கிணைக்கிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், நம்மை நம்பி வருகிற தேடி வருகிற பொதுமக்களின் பாதுகாப்பு முதன்மையானது என்கிற படிப்பினை நமக்கு தேவை. கரூர் கொடும் துயரம் நமக்கு உணர்த்துகிற செய்தி அதுதான். குடும்ப அட்டை என்னும் திரைப்படத்தின் படப்பிடிப்பை தொடங்கி வைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பை வழங்கிய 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 இதர கலைஞர்களுக்கும் கதாநாயகன் கதாநாயகி உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். குடும்ப அட்டை திரைப்படம் குடும்பத்தின் தலைவனாக இருக்கிற கணவனாகவும் தந்தையாகவும் இருக்கிற ஆண் மகனின் வாழ்வியலை விவரிக்கிற படமாக இது அமைந்திருக்கிறது. எந்த அளவுக்கு குடும்ப தலைவன் குடும்ப சுமைகளை சுமக்கிறான், சமூக நெருக்கடிகளுக்கும் ஆளாகிறான் என்பது குறித்து விரிவாக இந்த திரைப்படம் பேச இருக்கிறது. இன்றைய இளைஞர்களின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப இந்த திரைப்படம் சிறப்பான முறையிலே அமைய இருக்கிறது என்று நான் பெரிதும் நம்புகிறேன். எல்லோரும் புதிய முகங்கள், எல்லோரும் புதிய முகங்கள். அவர்களை வாழ்த்துவது என்னுடைய கடமை. அவர்கள் இந்த திரைப்படத்தின் ஊடாக திரைக்களத்தில் பெரும் வரவேற்பை பெற்று செல்வாக்கை பெற்று வளர்ந்தோங்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த திரைப்படத்தை தயாரிக்க முன்வந்துள்ள கமலேஷ் அவர்களையும் மனமாற பாராட்டுகிறேன். கதாநாயகன் கதாநாயகி ஆகியோரும் எதிர்காலத்தில் சிறந்தோங்க வளர்ந்தோங்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க ஏதாவது சொல்லுங்க, திரைப்படத்தை பத்தி நீங்க சொல்லுங்க.
குடும்ப அட்டை அப்படின்ற திரைப்படம் வந்து எல்லாருக்கும் வந்து ஏடிஎம் கார்டு இல்லாமல் இருக்கலாம், இல்லை பேன் கார்டு இல்லாமல் இருக்கலாம், நிறைய கார்டுகள் வச்சிருக்க நம்ம டிரைவிங் எது வேணா இல்லாமல் இருக்கலாம்.
சாரி சாரி,
குடும்ப அட்டை இல்லாமல் ஒரு குடும்பம் இருக்காது. ஏன் இன்னும் சொல்லணும்னா ஓட்டர் ஐடி கூட நமக்கு இல்லாமல் இருக்கலாம். குடும்ப அட்டை எல்லார் குடும்பத்திலையும் இருக்கும், நமக்கு எல்லாருமே தெரிஞ்சதுதான். ஒரு குடும்பத்துல என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. இப்போ நம்ம நிறைய படங்களை பார்த்துருக்கோம். பெண்களுக்கான திரைப்படங்கள் நிறைய அவங்க பெண்களை போற்றி பாடியிருக்காங்க, பெண்களுக்கான பாதுகாப்பு பத்தி பேசியிருக்காங்க. ஆண்களுக்காக யாருமே படம் பண்ணல, ஆண்கள் பாதுகாப்பை பத்தி யாருமே சிந்திக்கவே இல்லை. ஒரு குடும்ப தலைவன் எவ்வளவு சுமைகளை சுமக்கிறான் அப்படின்றத பத்தி யாரும் சொல்லவே இல்லை இது வரைக்கும் சினிமாக்கள்ல. அது பெருசா பேசப்படல. ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரம் வரும், அது மறைஞ்சு போயிடும். அதை பத்தி ஒரு ஆணித்தரமா ஒரே இடத்துல நின்று இந்த படத்தை நான் பண்ணணும் அப்படின்னு தம்பி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இந்த படத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம். நிறைய ட்விஸ்ட் இருக்கு படத்துக்குள்ள. ஒரு கணவன் எப்படி மனைவியோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், ஒரு மனைவி கணவனோட கட்டுப்பாட்டுக்குள்ள எப்படி இருக்கணும், எந்த மாதிரி தவறுகள்லாம் செய்ய நேரிடும், அவங்க எப்படி பாதுகாப்பா அந்த குடும்பத்துக்குள்ளவே நம்ம அதை கண்காணிக்கணும் அப்படின்னு வந்து நிறைய சொல்லியிருக்கோம். பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கணும், பிள்ளைகளை நம்ம எப்படி கண்காணிக்கணும். ஏன்னா ஒரு பிள்ளை வளர்ந்து பெரியவனாகி அவன் வந்து ஒரு நல்ல தொழிலை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யும் வரை நம்முடைய பெற்றோர்கள் அவர்கள் எவ்வளவு எவ்வளவு கவனமா அவங்கள வளர்க்கணுன்றதை பத்தி இந்த படத்தில் நிறைய சப்ஜெக்ட் சொல்லியிருக்கோம். அதனால இது ஒரு நல்ல வெற்றி படமும் அமையும். இந்த பட துவக்க விழாவுக்கு வந்திருக்கும் எழுச்சி தமிழர் என்னுடைய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் அந்த தொழில் வச்சதில் நாங்கள் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
முன்னாடி அவங்க ரெண்டு பேருக்கும் போர்த்திடலாம், இயக்குனருக்கும் கதாநாயகனுக்கும் ஒரு வாழ்த்து. நீங்க எதுவும் சொல்றீங்களா இயக்குனருங்கிற முறையில்?
வணக்கம். சரோஜாஜி ஹவுஸ் தயாரிக்கும் குடும்ப அட்டை என்ற படத்தில் நான் வந்து இயக்குனர் அறிமுகம்
கதாநாயகனாகவும் அறியும்.
வரேன். நீங்கள் எல்லாருக்கும் வந்து முன்னாடி இருந்து எங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்து தெரிவிக்கணும். நன்றி.
சுருக்கமாக ஏதாவது சொல்லுங்க.
உங்களை பார்த்து பயந்துட்டேன். அண்ணன் எவ்வளவு பேசுவாரு நமக்கு.
நீங்க சொல்லிட்டீங்கன்ட்டு அவரு போதும்னு நினைக்கிறாரு நினைக்கிறேன். ஏன்னா படத்தை முன்கூட்டியே சொல்லி
குடும்ப அட்டைன்றது நம்ம நினச்சிருக்கோம், அது குடும்பத்தோட அது வந்து ஒரு இலவச பொருளோ இல்லை கவர்மெண்ட் சலுகையோ இல்லை நமக்கோட ஒரு வாழ்வாதாரத்தோட ஒரு இதுவோ நினைக்கிறோம்.
இன்னும் ஒண்ணுதான் இருக்கேன்.
ஆனால் அதில் வந்து ஒழுக்கன்ற விஷயம் வந்து இதில் வந்து அடங்கியிருக்கு. நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதை தான் நம்ம பேஸ் பண்ணி இந்த கதையாக பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.
இந்த திரைப்படத்தின் இயக்குனரும் கதாநாயகனுமான ரமேஷ் கோவிந்தன் அவர்களுக்கு ஆடை போர்த்தி வாழ்த்துகிறோம்.
நன்றி சார்.
கதாநாயகி ஏஞ்சல் அவர்களுக்கும் ஆடை போர்த்தி வாழ்த்துகிறோம்.
தயாரிப்பாளர் முன்னாள் ராணுவ வீரர்கள் கட்சி.
சார்,
தமிழ்நாட்டுல வந்து பெரும்பாலான நிறைய குடும்பங்களுக்கு இன்னும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது. அதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து?
ரேஷன் கார்டு எல்லாருக்கும் கம்பல்சரியா கொடுப்பாங்க. அது வந்து முறையா விண்ணப்பிக்கணும். கிடைக்காதவங்க யாருன்னு நம்ம அடையாளம் கண்டு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் அரசியல் கட்சிகள், சமூக நல அமைப்புகள் பணியாற்றி வருகிறார்கள். ஆகவே ரேஷன் அட்டை இல்லாமல் இங்கு வாழ முடியாது. அதுதான் அவர் சொன்ன மாதிரி, நம்ம லயன் சுரேஷ் பாபு அவர்கள் சொன்ன மாதிரி, எத்தனை கார்டு யார் வச்சிருந்தாலும் குடும்ப அட்டை இல்லாம யாரும் இங்க இருக்க முடியாது. அப்படி நம்முடைய ஆட்சி நிர்வாகம் குடும்ப அட்டையின் ஊடாகத்தான் இயங்குகிறது. எந்த ஒரு நலத்திட்டங்களாக இருந்தாலும் குடும்ப அட்டை இருந்தால்தான் பயன்பெற முடியும். எனவே குடும்ப அட்டை இல்லாத குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்றால் அது ரொம்ப வியப்புக்குரியது. அவர்களுக்கு கிடைக்க செய்வதிலே எந்த சங்கடங்களும் இருக்க வாய்ப்பில்லை. மாவட்ட ஆட்சியரை அணுகினால் உடனே கிடைக்கும். உங்க பேரு?
ஷர்மிளா சார். ரொம்ப நன்றி சார்.
சார், மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு.
சார், தமிழ்நாடு போராடும்.
சில வாரங்களா வந்து தமிழக அரசியலும் சரி மீடியாவும் சரி விஜய் கரூர்னு சுத்தி சுத்தி வந்துட்டே இருக்கு. இது மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லதா?
கரூரில் நடந்த துயரம் அவ்வளவு பாதிப்பை நமக்குள்ளே ஏற்படுத்தி இருக்கிறது. அது ஏதோ ஒரு கட்சி தொண்டர்கள் இறந்து போனார்கள் அப்படின்னு கடந்து போயிட முடியாது. அந்த பாதிப்பின் விளைவாகத்தான் நாம் இதை பற்றி எதிரும் புதிருமாக கருத்துக்களை பேச வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஒவ்வொரு கட்சியும், ஒவ்வொரு தலைவரும், ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் படிப்பினை பெற வேண்டும். நாம் கூட்டுகிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், ஒருங்கிணைக்கிற எந்த நிகழ்வாக இருந்தாலும், நம்மை நம்பி வருகிற, தேடி வருகிற பொதுமக்களின் பாதுகாப்பு முதன்மையானது என்கிற படிப்பினை நமக்கு தேவை. கரூர் கொடும் துயரம் நமக்கு உணர்த்துகிற செய்தி அதுதான். இப்போ
சார், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுன்ற வாசகம் எங்க பார்த்தாலும் இருக்கு. தமிழ்நாடு யாருக்கிட்ட போராடணும், எந்த சண்டையுமே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆளுநர் பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்து?
அதுக்கு முதலமைச்சர் தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு வரியில் சொல்ல வேண்டுமானால், சனாதன பிற்போக்கு சக்திகளுக்கு எதிராக முற்போக்கு சக்திகள் போராடுவார்கள் என்பதுதான் அதற்கு பொருள். அது திமுக மட்டுமல்ல, திமுக போன்ற முற்போக்கான அரசியலை பேசக்கூடிய அனைவரும் வலதுசாரி அரசியலுக்கு எதிராக போராடுவோம் என்றுதான் அதற்கு பொருள்.
அதே மாதிரி 50% உயர்கல்வி படிச்ச தமிழ்நாட்டுல தலித் சமூகங்களுக்கு இந்த நாட்டில் நடக்கிற அந்த நடத்தக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப வருத்தம் அளிக்கிறதாகவும் ஆளுநர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி
தலித் மக்கள் மீது அவர் காட்டுகிற கரிசனத்திற்கு நன்றி. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பிஜேபி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல மாநிலங்களில் இதே நிலைதான் என்பது அவருக்கும் தெரியும். அதை அவர் வெளிப்படையாக பேசுவது ஏன், பேசவில்லை என்பது ஏன் என்று விளங்கவில்லை.
கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாட்டுல அதிகமா இருக்குன்றாரு.
கம்பேரிட்டிவ்லி உத்தரப்பிரதேசத்தில் தான் ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் நம்ம இல்லைன்னு சொல்லலை. ஒப்பீட்டளவில் வட இந்திய மாநிலங்களில் தான் இன்னும் ரொம்ப கடுமையான சாதிய வன்கொடுமைகள் தலைவிரித்தாடுகின்றன. பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அளவுக்கு அதிகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே ஆளுநர் அவர்கள் அதையும் கவனத்திலே வைத்து பேச வேண்டும்.
வைகோ மருத்துவர் ராமதாஸ் ரெண்டு பேரும் மருத்துவமனையில இருக்காங்க.
அவங்க நலம் பெற்று வீடு திரும்ப என்னுடைய விழைவை வெளிப்படுத்துகிறேன். Thank you. Right right right.
எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த குடும்ப அட்டை அப்படின்ற ஒரு திரைப்படத்துக்கு என்னை வந்து சார் வந்து இதில் நீங்கள் அம்மா கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து இந்த ரேஷன் கார்டு அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவமான ஒன்று. நம்ம ஃபேமிலியை தான் ஒரு கதையாக கொடுக்க போகிறாங்க. இங்கே என் பையன் இருக்காப்புல, மருமக இருக்காப்புல, பேர பிள்ளைகள் எல்லாரோடையும் நான் வந்து நடிக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படம் வந்து வெற்றி படமா அமையணும். அதுக்கு வந்து குடும்பமா வந்து கேமரா எடுத்துட்டு இருக்கு. நீங்க தான் இதை வந்து நல்லா வந்து விளம்பரப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு தாழ்மையா கேட்டுக்கிறேன். இந்த இதே பாத்தீங்கன்னா சரோஜாஜி ஹவுஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டோட இதுலதான் அவர் வந்து அந்த பேரே ஆரம்பிச்சிருக்காரு. இந்த வீடு அப்படின்றது வந்து எல்லாத்துக்கும் ஒரு ஆசை. வீடு வந்து எப்பவுமே எல்லாருமே எல்லாருடைய அன்பு பாசம் நிறைஞ்சிருக்கிற இடம் வந்து வீடுதான். அந்த வீடுன்ற பேர்ல அவர் ஆரம்பிச்ச இந்த திரைப்பட இது வந்து இன்னும் பல படங்கள் அவர் எடுக்கணும். அதுக்கு இந்த படம் வெற்றி படமா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் இந்த திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு கூப்பிட்டதுக்கு நன்றி சொல்லிட்டு அவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். குடும்ப அட்டை சொல்லி நம்ம மூவி Ramesh sir, producer Ramesh sir, ரெண்டு பேருக்கும் ரொம்ப தந்தி. முக்கியமான ஒரு ரோல் இதில் கொடுத்திருக்கு. அதில் அம்மா கேரக்டரில் தீபாக்கா இருக்கு. கூட நடிக்கணும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த மூவி வந்து ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. ஆனால் அதில் நிறைய ட்விஸ்ட் கொடுத்திருக்கு. கண்டிப்பாக அதை தியேட்டரில் வந்து பாருங்க. உங்களுக்கு நல்லபடி ஒரு ஃபீல் குட் மூவியாக இருக்கும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ஏன் இவ்வளவு பயப்படுறேன்?
எனக்கு அவ்வளோ தெரியாது சொல்றேன்.
நீங்க கூட பயப்படுறீங்க ஃபர்ஸ்ட், இப்போ கூட வெக்கப்படுறீங்க நீங்க.
ஓ, ஒரு பெரிய பேச்சாளர் இருக்கா, அவளை பேச சொல்லுங்க.
இல்ல, அப்புறம் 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 தான்.
வாவ என்னையா ஐயா, இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க வேற யாருக்கிட்டயாவது கேட்கிறீங்க.
வாங்க, கேள்வி கேட்கலாம். வாங்க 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 வாங்க.
நானா
எல்லா தமிழ் படத்துலயும் அம்மாவா அக்காவா அண்ணியா அத்தையா கலக்கிறீங்களே, அதோட ரகசியத்தை சொல்லுங்க.
ஷேக் ஜி.
அது நீங்க ரொம்ப இயல்பா நடிக்கிறீங்க.
அப்படியா இயல்பா நடிக்கிறேன்னு சொன்னதுக்கு நன்றி. ஓவர் ஆக்டிங் சொல்லாம ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் உங்க எல்லாருடைய மனசுலயும் நான் எப்படி தோன்றனோ அதனால அது பிரதிபலிக்கும் போது ஈஸியா ஏத்துக்க முடியுது. வேற ஒண்ணும் இல்ல.
இவ்வளவு வருஷம் அந்த ஸ்லாங் போகவே இல்லையா? திருநெல்வேலி ஸ்லாங் சென்னையில இவ்வளவு வருஷம்
ஐயோ, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. எல்லாம் நாங்க வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கோமா, வீட்டுல அங்க பக்கத்துலயே எங்க சொந்தக்காரங்க தான் சுத்தி இருக்காவ. இருந்தாலும் ஆனா பட்டிமன்றம் எல்லாம் பேசும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கிறேன்.
அக்கா, ஹிந்தி தெலுங்கு ஏதாவது வாய்ப்புகள் வருதா?
ஹிந்தில எல்லாம் நீங்க வந்து வேற ஏதாவது கேள்வியை கேட்கிறேன். எனக்கு இப்ப நிறைய தெலுங்கு படத்துல இருந்து கூப்பிடுறாங்க. நான் சொன்னேன் எனக்கு அந்த தெலுங்கெல்லாம் வராது அப்படின்னு நான் சொன்னேன். பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. 2-3 படம் கூப்பிட்டாங்க. 3 படமும் கூப்பிட்டதோட சரி, அதுக்கப்புறம் நடிக்கிறதுக்கு இன்னும் வாய்ப்புகள் வரல. அதாவது இன்னும் கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. ஹிந்தி படத்துல கூட ஒரு வாய்ப்பு வந்துச்சு, ஆனா அதுலயும் என்னைய கூப்பிட்டுருக்காங்க, இல்ல நடிக்க வைக்கல, கூப்பிடுவாங்க.
வெடிகுண்டு முருகேசன்ல இருந்து எவ்வளவு படம் பண்ணிருக்கீங்க?
ஐயோ, வெடிகுண்டு முருகேசனுக்கு அப்புறம் ரொம்ப நாள் கேப் விழுந்து போச்சு. அப்புறம் ரொம்ப வருஷங்கள் கழிச்சு கடைக்குட்டி சிங்கத்துல இருந்து திருப்பி ரீஎன்ட்ரி. செம படத்துக்காக தான் அந்த கடைக்குட்டி சிங்கமே கிடைச்சது. அதுக்கப்புறம் அப்படியே தொடர்ந்து வந்து நீங்க ஏதாவது சொல்லாத, எனக்கு ஞாபகத்துல இல்ல.
ஒரு டான்ஸ் ஷோல கலக்கு கலக்குன்னு கலக்கிறீங்க ஒரு மாடர்ன் ட்ரெஸ், அது யாருமே எதிர்பார்க்கல.
அப்படியா? அது வந்து விஜய் முட்ஸுக்கு தான் நன்றி சொல்றேன். அவங்களுடைய ஏற்பாடு தான் அது. அதனால அது அந்த நான் வந்து சுமாரா ஆனாலும் நல்லா அந்த மாதிரி எடிட் பண்ணி போட்டாங்க ஐயா. அதனால நன்றி அதுக்கு. இல்ல ஒண்ணும் இல்ல, உண்மையில சில இடங்கள்ல நான் தவறு பண்ண மறந்து அதெல்லாம் அதுல வரலையா, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. என்னய்யா?
அதே மாதிரி சினிமா
ஆமாய்யா, இப்ப 2-3 படத்துல எல்லாம் நான் நடிச்சிருக்கேன். குருவிக்காரன் படத்துல டான்ஸ் ஆடி இருக்கேன், இன்னும் 2-3 படத்துல ஆடி இருக்கேன். பார்க்க வேண்டியது உங்க எல்லாரோடையும் தலையெழுத்து நடிச்சுக்கிறேன்.
ஆட்சி மனோரமா கோவை சரளாக்கு அப்புறம் தமிழ்ல காமெடியே ரொம்ப இல்லை. நீங்களும் தேவதர்ஷினி மேடம் கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் பண்ணுங்க.
அப்படியா ஐயா? எனக்கு காமெடியா நடிக்கணும் தான் ஆசை. ஆனா கூப்பிடுறவங்க எல்லாருமே ஒப்பாரி தான் வைக்க சொல், அக்கா இப்படி அடிச்சுக்க, நல்லா தலையில அடிச்சுக்க அடிச்சுக்கன்னு சொல்றாங்க. எல்லையா செய்யறது. அப்புறம் எல்லாரும் சொல்றது இந்த அக்கா எப்ப பார்த்தாலும் அழுகுறதுலயே நடிக்குது அப்படின்னு. ஆனா எனக்கும் நிறைய காமெடி அதுல வந்து இந்த டாக்டர் படத்துல கொஞ்சம் மாத்தி காமிச்சாங்க, இந்த பெருசு படத்துல கொஞ்சம் மாத்தி காமிச்சாங்க. அது மாதிரி இன்னும் ஃபர்தரா எதிர்பார்ப்போம் ஐயா.
சிவகார்த்திகேயன் கூட திரும்பி இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
அது அவங்கதான் கூப்பிடணும். கூப்பிட்டா கண்டிப்பா இருக்கு ஐயா. அந்த மாதிரி ஆனா கண்டிப்பா கூப்பிடுவாங்க, நான் நம்பிக்கையோட இருக்கேன் ஐயா. அவ்வளவுதானே ஐயா. நன்றியா, நன்றியா, ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆக்டர் ஷர்மிளா. நான் வந்து சோஷியல் மீடியா பிரபலம்ல இருந்து இப்போ மூவியில் ஆக்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த director sir and producer sir எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. அண்ட் இன்னைக்கு வந்து மூவியோட நேமை நான் சொல்லவே இல்லைங்க. குடும்ப அட்டை. இந்த படத்தோட பேர் கேட்கும் போதே ரொம்ப அருமையா இருக்கும். நம்ம எல்லாருக்குமே ஃபேமிலி அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இந்த மூவில நம்ம பார்க்க போறோம். ஸோ கண்டிப்பாவே இந்த மூவி வந்து பெரிய பிளாக் பஸ்டரை வரப்போகுது அப்படிங்கிறத நான் கண்டிப்பா முருகன்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ரொம்ப <laughs> நிஜமாவே வேண்டிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பா உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம், என் பேர் தஷிகிரண். நான் இந்த படத்தோட இசையமைப்பாளர் நான். இது மாதிரி படம் பேர் வந்து குடும்ப அட்டை, நல்ல போல்டான டைட்டில். ஏன்னா இந்த டைம்ல வந்து எல்லாரும் இங்கிலீஷ்ல வந்து டைட்டில் வைக்கும் போல தமிழ்ல வந்து ஒரு போல்டான டைட்டில் சார் வச்சிருக்காங்க. ஸோ ரமேஷ் சாருக்கு என்னோட வாழ்த்துக்கள் மற்றும் ப்ரொடியூசர் சாருக்கு வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து வெற்றி அடையணும். அதுக்கு வந்து பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்கள் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணாதான் இந்த படம் வெற்றி அடையும். ஸோ கண்டிப்பா எல்லாரும் வந்து வாழ்த்துங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.